அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதிர்பாராத திருப்புமுனைகளும் வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை மட்டுமே வாழ்க்கையில பார்த்த ஒரு மனிதனுக்கு ஒரு காலகட்டம் துரதிருஷ்டவசமாக தொட்டதெல்லாமே தோல்வி, நல்ல வேலையில நல்ல ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதனுக்கு நல்ல வேலையிலேருந்து திடீர் வீழ்ச்சி, வேலை போகிறது, நல்ல தொழில் நடந்த நடத்தக்கூடிய இடத்துல நல்ல வருமானத்தை பார்த்த ஒரு ஜாதகனுக்கு வாழ்க்கையே தலைகீழாக, முதலாளியாக இருந்த ஒரு மனிதன் தொழிலாளியாக ஒரு இடத்துல வந்து கை கட்டி வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. தன்னுடைய வாழ்க்கையில தான் இந்த அளவுக்கு சுகபோகங்களையும் வசதி வாய்ப்புகளையும் அனுபவிப்போமா என்பதை ஒரு ஒரு துளி கூட, ஒரு நிமிடம் கூட, ஒரு நொடி கூட நினைக்காத ஒரு மனிதன் தான் நினைக்காத மிக உயர்ந்த இடத்த அடையக்கூடிய ஒரு யோகங்களை தரக்கூடியதுதான் இந்த பரிவர்த்தனை கிரகங்கள். யாருடைய ஜாதகத்திலலாம் பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் இருக்குதோ அந்த ஜாதகம் அனைத்துமே ஒரு வகையில் யோக ஜாதகம், அல்லது அவங்க பிறந்த இடமே தாய் தந்தையே இந்த ஜாதகம் பிறந்த பிறகு யோக நிலையை அடைந்து விட்டார்கள் என்பதை சொல்றாங்க. அப்படி ஒருவருடைய ஜாதகம் நாம் பார்க்கும் பொழுது எந்த கிரகம் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கோ அந்த கிரகம் அந்த ஜாதகனுக்கு வரக்கூடிய காலகட்டம் மிக உயர்ந்த நிலை ஏற்படுது. அந்த காலகட்டம் எப்படி ஒரு ஜாதகனுக்கு அமையும்? ஒன்று தசாபுத்தி மூலியமாக வரும். நம்ம ஜாதகத்துல எவ்வளோ பெரிய யோகங்கள் எல்லாமே இருந்தாலும் தசாபுத்தி நம்ம ஜாதகத்துல சரியான காலகட்டத்தில் வராத பட்சத்துல யோகங்களை அனுபவிக்க முடியாது. ஆனா மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர குடும்பத்துல பிறந்த எத்தனை பேருக்கு பார்த்தீங்கன்னா தசைகள் சரியாக அமைவது இல்லை. அப்பா இல்லை தாத்தா சம்பாதித்து வைத்த பல லட்சம் பல கோடி சொத்துக்கள் இருக்கு. அதை எப்படி வந்து அதை பயன்படுத்தி இன்னும் அந்த பல கோடிகளிலிருந்து இன்னும் பல ஆயிரம் கோடியா மாற்றணும் என்ற விஷயம் வந்து கலை தெரியல. இருக்கிறத வைத்துக்கொண்டு போற ஜாதகங்களும் இருக்கு. அவங்க ஜாதகத்திலையும் பரிவர்த்தனை இருக்கும். சரியான காலகட்டத்தில் தசாபுத்தியில் இயங்காமல் போயிடும். அப்போ ஒரு ஜாதகத்துல எந்த கிரகம் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கோ அந்த பாவம் இயங்கணும். அந்த ரெண்டு பாவங்களும் இயங்கணும். உங்க ஜாதகத்துல லக்னத்துக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானாதிபதி பத்தாம் இடத்துல இருக்காரு. அப்ப ஒரு ஜாதகனுக்கு திருமணத்துக்கு முன்பு வரை ஒரு தொழில் செய்யணும், தொழிலில் வெற்றி பெறணும், எனக்கான ஜீவனம் என்ன, இந்த ஜென்மத்தில் பிறந்துட்டேன், எல்லாருக்குமே இந்த ஜென்மத்தில் பிறந்தாங்கன்னா அவங்களுடைய குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு அவங்களோட வாழ்க்கையில ஜீவனம் ஒன்று ஒன்று இருக்கும். சாகரம் வரைக்கும் இன்னார் இப்படிப்பட்ட ஜீவனம் செய்து இப்படி வாழணும் என்று விதி இருக்கும். அப்படி வந்து எந்த அவங்களுக்கான ஜீவனம் என்ன, வேலைக்கு தான் போக போறாங்களா கடைசி வரைக்கும், இல்லை தொழில் தான் பண்ண போறாங்க என்பது புரியக்கூடியது வந்துட்டு பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம். அப்ப ஜீவனம்னு சொல்லும்போது லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி கலத்தஸ்தானாதிபதியான ஏழுக்குடையவன் பத்தாம் இடத்துல போயிட்டு பத்து கூடிய ஏழுல இருக்கார். ஏழு பத்து பரிவர்த்தனை ஆயிடுச்சு. ஏழு பத்து பரிவர்த்தனை இருக்கு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, திருமணமான பிறகுதான் ஒரு நிரந்தரமான ஜீவனம் வாழ்க்கையில சுபிட்சம் ஏற்படும் சொல்றாங்க. இது வந்து ஆணாம இரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. சிலருக்கு லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியும் ஆறாம் ஆறு ஏழு பரிவர்த்தனை ஆகும். அப்ப சிலர் வந்து தொழில் பண்றதுக்கான ஆர்வம் இருக்காது. நல்ல ஒரு பெரிய கம்பெனியில ஒரு நல்ல ஜாப்ல கை நிறையா சம்பளத்துல, இல்லை வெளிநாட்டில் செட்டில் ஆகணும், இல்லை இந்தியாவில் கை நிறையான ஒரு வேலை, இல்லை ஒரு அரசு வேலை கவர்மெண்ட் ஜாப்ல பெரிய போஸ்டிங்ல போகணும், இன்னும் ஒரு ஆவல் இருக்கும். அவங்க ஜாதகத்தெல்லாம் ஒரு அரசு எக்ஸாம் எழுதுறது போறது அதுக்கு கொஞ்சம் ரொம்ப தடுமாறி கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. நமக்கு இந்த இது கிடைச்சி இந்த போஸ்டிங் கிடைச்சாதா, நம்ம கிடைச்சா லைஃபை மாறிடுமேன்னு இருப்பாங்க. சிலர் வந்து கல்யாணம் கல்யாணத்துக்கு முன்பே இந்த அரசு வேலையில வந்து சேர்ந்துடணும், என்னுடைய அச்சீவ்மெண்ட் இதை சேர்ந்துடணும், அது எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி, அவங்களால அடையவே முடியாது. ஏன்னா அவங்க ஜாதகத்துல வந்து ஆறு கூடிய ஏழிலும் ஏழு கூடிய ஆறுலையும் சம்மந்தப்பட்டிருக்கும். அப்ப திருமணத்துக்கு பிறகுதான் அந்த ஜாதகனுக்கு அரசு வேலையும் உயர்ந்த பதவிகளும் வேலை சார்ந்த விஷயத்துல வந்து சுபிட்சமும் அதிர்ஷ்டமும் ஏற்படுது சொல்றாங்க. இன்னும் சில பேர் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியானவர் ரெண்டாம் இடத்துலையும் ரெண்டு கூடியவர் ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருப்பாங்க. இப்ப இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அஞ்சாம் இடம் என்பது சொல்லக்கூடியது வந்துட்டு குழந்தை, அஞ்சாம் இடம் சொல்லக்கூடியது வந்துட்டு நம்முடைய பாட்டனார் தாத்தா, அஞ்சாம் இடம் சொல்லக்கூடியது பூர்வீக சொத்துக்கள், அஞ்சாம் இடம் சொல் சொல்லக்கூடியது கல்வி. அப்ப அஞ்சு ரெண்டு பரிவர்த்தனை வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே தன்னுடைய புத்தியாலும் புத்தி கூர்மையாலும் வாக்கால் தொழில் செய்ய போறாங்க, டீச்சிங் சம்பந்தப்பட்டது சொல்லலாம். அஞ்சா அஞ்சு அஞ்சும் ரெண்டும் பரிவர்த்தனை சொல்லும்போது அந்த ஜாதகனுக்கு பூர்வீக சொத்தால் தான் ஜாதகன் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய போறாருன்னு சொல்றாங்க.
அஞ்சு ரெண்டு ச பரிவர்த்தனை அடையும் போது அந்த ஜாதகனுக்கு எல்லா கிரகங்களும் யோக நிலையில வந்துட்டு உச்சஸ்தானத்துல இருந்தாலும் அஞ்சு ரெண்டு திருமணமாகி குழந்தை பிறந்த பிறகுதான் அந்த ஜாதகனுக்கு வந்து வாழ்க்கையில வந்துட்டு ஒரு சரியான அவனோட பூர்வீக புண்ணிய வசத்தால் அதிர்ஷ்டங்களை அனுபவிக்கிறான்னு சொல்றாங்க. அப்ப அஞ்சு ரெண்டு பாவங்கள். இப்ப சிலர் வந்துட்டு யோகமான ஜாதகமா இருக்கும், அஞ்சு ரெண்டு பரிவர்த்தனை இருக்கும். அஞ்சு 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 கூடியவனும் எந்த பாவத்தோட பரிவர்த்தனை ஆகிறாரோ அந்த பாவம் வா இயங்கணும்னா நிச்சயமா என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவம் வேலை செய்யணும். திருமணம். சிலருக்கு பூர்வீக சொத்து இருக்காது, சிலருக்கு படிப்பு இருக்காது. ஆனா அவங்க அஞ்சாம் பாவம் எப்படி வேலை செய்யும் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு பிறகு குழந்தை பிறந்த பிறகுதான் அவங்களோட வாழ்க்கையில வந்துட்டு அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் வேலை செய்யும் என்பது விதி. சில பேர் திருமணம் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு கூட திருமணம் விஷயமே இல்லாமல் இருப்பாங்க. அவங்களாம் அஞ்சாம் இடம் வேலை செய்யாம அவங்க வாழ்க்கையில முன்னுக்கே வர முடியாதுன்னு என்பது வந்து சொல்றாங்க. அந்த மாதிரி வந்துட்டு இந்த பரிவர்த்தனை கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோக கிரகங்கள். இந்த யோக கிரகங்கள் வந்து பரிவர்த்தனை அடையும் போது ராஜ யோகத்தையும், சூரியன் சந்திரன் பரிவர்த்தனை அடையும் போது சூரியனும் சந்திரனும் அதாவது கடகத்திலையும் சிம்மத்திலையும் பரிவர்த்தனை ஆகும் போது மிக உயர்ந்த ராஜயோக பலனே தருது. யாரோட ஜாதகத்துலாம் சூரியன் சந்திரன் பரிவர்த்தனை இருக்கோ அவங்க எல்லாருமே வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பிள்ளைகளால் அதிர்ஷ்டம். சூரியன்ன்றது வந்துட்டு நம்மளுடைய ஆத்மா, சந்திரன்ன்றது மனம். அந்த சூரியன் சந்திரன் பரிவர்த்தனை என்ன சொல்றாங்கன்னா அந்த குடும்பத்தில் அந்த குடும்பத்தில் அவங்களுக்கு முன்போ இல்லை அடுத்து அவங்களுக்கு வரக்கூடிய பிள்ளைங்களோ பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு புகழ் பெறுவாங்க. அவங்க வாழக்கூடிய இடத்தில் அனைவரும் போற்றத்தக்க அளவுல ஒரு ஒருவர் பிறந்து பேர் சொல்ற அளவுக்கு புகழ் பெற போறாங்கன்னு சொல்றாங்க. அது அரசு சார்ந்த வகையில வந்து மிக உயர்ந்த பதவி, எம்எல்ஏ அமைச்சர்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, ஒரு உயர்ந்த இடத்தை வந்து அடைய போறாங்கன்னு சொல்றாங்க. அப்ப சூரியன் சந்திரனோட பரிவர்த்தனை யாரோட ஜாதகம் இருக்கோ அந்த ஜாதகங்கள்லாம் வந்து அதிர்ஷ்டமான யோக ஜாதகம்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட அந்த பரிவர்த்தனை பத்தி இன்னும் அடுத்தடுத்த வீடியோல உங்கள்கிட்ட நான் இன்னும் நிறைய பேசுறேன்.